கிளிநொச்சியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சியாமளா நேருஜி அவர்கள் 6-8-2024 செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் காலமானார். அன்னார் வேதநாயகம் புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற நடராஜா மற்றும் திருமதி திலகவதி நடராஜா தம்பதிகளின் அன்பு மருமகளும், நேருஜி அவர்களின் அன்பு மனைவியும், வனேசா டெனிசன் ஆகியோரின் அன்பு தாயாரும், கல்யாணி விக்னேஸ்வரன் பரமேஸ்வரன் கௌரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், உதயகுமார் சிந்தியா வைதேகி ஜெயக்குமார் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற திலகராஜன் திலகராணி, காலம் சென்ற இந்திரா பாரதி ஆகியோரின் மைத்துனியும், துளசி அவர்களின் அன்பு சித்தியும், சிவிகா வைஷ்ணவி விஷ்ணு ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், மது சஜந்தினி ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் இருவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.